புதிய பல் மருத்துவமனையை திறந்து வைக்க வருகை தந்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மருத்துவத்துறை இந்தியாவிலே தமிழ்நாட்டில்தான் முதலிடத்தில் இருக்கின்றது. எல்லா மக்களும் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்கின்ற அளவுக்கு நம்முடைய வருமுன் காப்பு திட்டம் போன்ற திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இந்தியாவிலே நம்முடைய சுகாதாரத்துறையில் நம்பர் 1 மாநிலம் என்ற பெருமையை இந்தியா ஒத்துக்கொள்கின்ற அளவுக்கு tamilnadu சிறப்பாக இருக்கின்றது.
அதாவது பாஜக தொடர் தோல்விக்கு பின்னரும் தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதி தர மாட்டேங்கிறது முதலமைச்சர் நேற்று சொல்லியிருக்கிறாரு.
நன்றி, வணக்கம்.
இது என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
இது அரசியல் ரீதியாக பார்க்க முடியாது. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய பங்கு கொடுத்தா நல்லது. அதை தான் முதல்வர் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாட்டு அந்த மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவது திட்டத்துக்கு அனுமதி தர லேட்டு, பணம் தருவதும் இல்லை. அதை கேட்டிருக்காங்க, தவறு இல்லையா? நன்றி தம்பி.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டுற நிலையில நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க?
அது இந்த அரசின் மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத நிலையில ஆங்காங்கே சில தனிப்பட்ட விரோதங்களில் ஏற்படுகின்ற சில கொலை குற்றங்களை இந்த அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்கின்றார்கள். அவ்வாறு ஒரு இடத்தில் கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று மிகப்பெரிய போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ தொடர்ந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கலைன்னு எந்த இடத்துலையும் இருக்கதாட்டி எனக்கு தெரியல. இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்ற மாநிலம் tamilnadu தான். அதனால்தான் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற அந்நிய மூலதனம் மிக அதிகமாக இந்தியாவில் எங்கு வருகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு வருகின்றது. அதுவும் சென்னையில் மிக அதிகமாக வருகிறது என்று சொன்னால் tamilnadu சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, அமைதியாக இருக்கின்றது. நீங்க இந்தியாவில் எல்லாம் பார்த்துக்கிடுங்க, மணிப்பூர் மாதிரி எங்க நடக்கு, அங்கே யார் ஆட்சி நடக்கு? ஆக தமிழ்நாட்டில் ஒரு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற முதல்வர் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக நடத்துகின்ற காரணத்தினால்தான் உலக அளவில் நடைபெறுகின்ற செஸ் போட்டியை எங்கே வச்சு நடத்தணும்னு இந்தியாவில் சொல்லும்போது தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்தில் சிறப்பாக நடத்துகிறாங்க. அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சிறப்பாக இருக்கின்றது. ஒன்று, இந்தியாவிலே எல்லா மத வழிபாடுகளும், கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ முஸ்லீம்களோ அவர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு மாநிலம் tamilnadu. ஆகவே இட்டு கட்டி வேண்டும் என்று மக்கள் ஆதரவு இந்த அரசுக்கு இருப்பதால் வேறு எந்த குறையும் குற்றச்சாட்டும் சொல்ல முடியாதவர்கள். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. 6 லட்சம் பேர்களுக்கு மேல் 3 ஆண்டு காலத்தில் வேலை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே படித்த இளைஞர்கள் படிப்பதற்கு மாதம் 1000 ரூபாய், பெண்களுக்கு 1000 ரூபாய், தவப்புதல்வன் திட்டம் தாண்டு பையங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. விளையாட்டுத்துறையில் 2வது இடத்துக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் பொறுக்க முடியாம சில பேர் என்ன சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பேர் இந்த இடத்துல இருக்கிறோம், இந்த மாவட்டத்தில் என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு? எதுவுமே கிடையாது. மக்கள் மகிழ்ச்சியா இருக்கும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். நன்றி.
ஒரே ஒரு கேள்வி, கள்ளச்சாராய மரணத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அதிகம்னு நீதிமன்றம் சுட்டிக்காட்டும் போது அதை எப்படி பார்க்கணும்?
நீதிமன்றம் கொள்கை முடிவு எடுக்க முடியாது, அது அரசு தான் கொள்கை முடிவு, யாருக்கு என்ன செய்யணுங்கிறது அது நீதிமன்றத்தை கேட்டுக்கிட்டு ஒரு முதல்வர் முடிவு எடுக்க மாட்டார். அந்த குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த 10, 20 கூட கொடுப்பாரு. அதை கேட்கறதுக்கு நம்முடைய வேற யாரும் நம்ம கேட்க முடியாது. முதல்வர் ஒரு கொள்கை முடிவு எடுத்து யாருக்கு என்ன செய்யணும் இந்த நாட்டில்னு முதல்வருக்கு தெரியும், அது செய்வாங்க. அதில் யாரும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, ஆனா அது மதுவிலக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போராடிட்டு இருக்க வேலையில கள்ளச்சாராயம் குடிச்சவனு கொடுத்தது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிட்டு இருக்குல்ல, அதை தான் கேட்கிறேன்.
அதை வந்து கள்ளச்சாராயமோ நல்ல சாராயமோ நான் அதுக்குள்ள பேசலை. ஒருவர் அந்த குடும்பத்தில் ஒருவர் இறந்திருக்கிறார், அந்த குடும்பம் பரிதாப நிலையில் இருக்கின்றது, ஏழ்மையான குடும்பம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நம்முடைய முதல்வர் ஆலோசனை பண்ணி மாவட்ட ஆட்சியத்தை கேட்டு ஒரு வீடு கட்டணும்னா 5 லட்ச ரூபா ஆகும், ஒரு வீட்டை கட்டி கொடுப்பாங்க, பிள்ளைகள் படிக்கணும், தொடர் செலவு இருக்கு. அதை கொடுக்கத ஏன் இவ்வளவு கொடுத்தேன்னு கேட்கறது நியாயம் இல்லை. நம்ம சமூகத்தில் உள்ளவங்க தான் அந்த குடிப்பழக்கத்தில் உள்ளவங்க இருக்காங்க. அவர் மரணம் அடைந்ததுனால அந்த குடும்பம் நிராகதியாக நிற்கும் போது இன்னும் அதிகம் கொடுங்கன்னு தான் கேட்கணுமே தவிர ஏன் கொடுத்தேன்னு கேட்கறது not good.
இந்த விஷச்சாராயம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்று தானே?
நன்றி. அதுதான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்காங்களா? நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. நாலாவது ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூண் நீங்கள் தான், பத்திரிகையாளர்கள் தான். நீங்கள் அதை சுட்டி காட்டுங்க. நிச்சயமாட்டு அது தடுக்கப்பட வேண்டியது. முதல்வர் கடுமையாக தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாட்டு இனி அப்படிப்பட்ட சம்பவம் நடக்காதுன்னு நம்புறேன்.
இந்த அதிமுக தொடர்ந்து வெளிநடப்பு செய்திருக்காங்க.
அவங்க உள்ள உட்காரதுக்கு பேசக்கு இஷ்டம் இல்லைன்னு வெளியே இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க ஒரு சபை நடக்கும்போது காலையிலே கேள்வி வினாக்கள் விடைகள் நேரம், அது முடிஞ்ச உடனே எவ்வளவும் பேசலாம். அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல எனக்கு. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணும், பிரதான எதிர்கட்சி, அவங்களுடைய கருத்துக்கள் சட்டமன்றத்தில் பேசணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். நான்
sabanayagar appavu ஒருதலை பட்சமாக இருக்கிறார்னு குற்றம் சாட்டுறது சரிதான் நினைக்கிறீங்களா?
அப்படி நீங்கள் எதை வச்சு சொல்றீங்க?
அவங்க அப்புறம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறதை வச்சு கேட்கறேன்.
இல்லை இல்லை, அதான் என்ன குற்றம் சாட்டினாங்க? ஒரு தலைபட்சங்கிறது எதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. எதையாவது இதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, பேச விடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தனால தான் அப்படி ஒரு
விநாயக், இப்போ நீங்க அசம்பிளி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, பார்லிமெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரை முடிஞ்ச உடனே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கருத்து எல்லாம் எடுத்து வச்ச பிறகுதான் கடைசியா யார் பதில் சொல்லுவா?
பாரத பிரதமர் பதில் சொல்லுவாங்க. அதானே அப்படிதானே நடக்கு பாராளுமன்றம். அதே போல தமிழ்நாட்டில் சட்டமன்றம் எல்லா நாட்டிலையும் இருக்கு. ஒரு சட்டமன்ற நிகழ்வுகளில் குறித்த நேரத்தில் குறித்த பணிகளுக்கு என்ன செய்வாங்க, ஒதுக்கியிருப்பாங்க நேரம். அந்த பணி முடிஞ்ச உடனே 0 ஹவரில் எதிர்க்கை தலைவருக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. ஒத்திவைப்பு தீர்மானம் தராண்டா, கவன ஈர்ப்பு தீர்மானம் தராண்டா, எழும்பி நின்னா அதி முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை அவங்க தாராளமாக எடுத்து பேசலாம், எவ்வளோ நேரமும் பேசலாம். அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்டும் பண்ணலை. அவங்க வந்த உடனே நீங்கள் தான் பேச, எங்களை பேச விடுங்க, அவையை ஒத்தி வைங்கன்னா அது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல.
என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்கள் தானே சொல்றீங்க, அதான் அந்த தம்பி தான் சொல்லணும்.
சட்டமன்ற ஐயா ஒரு
அவங்க வெளியே மைக் இருக்கு, இந்த மைக்குக்கு வந்திருந்தாங்க, என் மைக்கில் பேச மாட்டாங்க. என்னமோ வருங்காலத்தில் அவங்க கண்டிப்பாட்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சட்டமன்ற நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பு இடைக்கிடை கட்டாகுது, அது என்ன காரணம்?
100% அப்படி ஒன்றும் கட்டாகாத, குறிப்பிட்ட அப்படி கட்டாகாது.
இல்லை, இடைக்கிடை கட்டாயிருக்கு. ம்.
100% வினாக்கள் விடைகள் நேரம் முழுமையாக ஒளிபரப்பப்படுகிறது, எந்த கட்டம் ஆகாது. அது இப்போ அது வரைக்கும் தான் கொடுத்துருக்கோம். அது எந்த விதமான தடையும் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு.